ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேசக்கூடிய டாபிக் என்னென்னா கம்பேரிசன். கம்பேரிசன் என்றது ஒருத்தவங்கள இன்னொருத்தவங்களோட இணைந்து பேசுகிறது, கம்பேர் பண்ணி பேசுகிறது. கம்பேர் பண்ணி பேசுகிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு கேட்டிங்கன்னா கெட்ட விஷயந்தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஒரு திறமை இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிறைய பேரண்ட் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா ஒரு குழந்தைய வந்து இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க. இப்போ மார்க் டவுன் ஆனால் கூட இப்போ எதிர்த்த வீடு பக்கத்து வீட்டு குழந்தைங்களா இருப்பாங்க, நம்ம பசங்க கூட படிக்கிற பசங்களாக இருப்பாங்க. அந்த பசங்க நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க பேரண்ட்டு, அந்த பையன் நல்ல மார்க் எடுத்துட்டானா இவன் மார்க் கம்மியாக எடுத்திருந்தானா அவனை கம்பேர் பண்ணியே கொள்வது பிள்ளைகளை. பாரு அவன் பாரு அவன் எவ்வளோ மார்க் எடுத்துறான், அவன் உன் கூட தானே படிக்கிறான், ஆ உனக்கு என்ன உனக்கு செய்கிறத விட எல்லாமே நான் அவங்க வீட்டில் செய்கிறத விட உனக்கு எல்லாமே பெட்டராக பண்ணுறோம், எல்லா விஷயங்களும் உனக்கு வேண்டதை செஞ்சு கொடுக்குறோம், ஆனால் பாரு அவன் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கான், நீ எவ்வளோ மார்க் எடுத்திருக்க அப்படின்னு கம்பேர் பண்ணுறீங்க. கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணாலே குழந்தைங்களுக்கு மொதல் பிடிக்காது. ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒரு ஒரு திறமை இருக்குங்க. அதே மாதிரி படிக்கவே படிக்கிறதுக்குள்ள வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு குழந்தை இருக்கும். பட் அவள் வந்து எக்ஸ் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் பக்காவாக இருப்பாங்க. ட்ராயிங் பண்ணுறதா இருக்கட்டும், மியூசிக் கற்றுக்கிறதா இருக்கட்டும், டான்ஸ் ஆகட்டும், சிலம்பம் கற்றுக்கிறது, கராத்தே கற்றுக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப நா நாலேஜ் பர்சனாக இருக்குங்க அந்த குழந்தைங்க. இன்ட்ரெஸ்டடாகவும் போகுங்க. இப்படி படிப்பு குறைவான குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். ட்ராயிங் பண்ணுங்க, பெயிண்டிங் பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தெரியும் அதுங்களுக்கு. ஸோ ஒரு பிள்ளைக்கு படிப்பு ஏறலைன்னா அந்த குழந்தை வந்து மற்ற பிள்ளைங்களோட படிப்பு ஏறலை படிப்பு ஏறலைன்னு கம்பேர் பண்ணாதீங்க. அந்த குழந்தைகிட்ட என்ன திறமை இருக்குன்னு ஃபஸ்ட்டு கவனிங்க. அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கு, ட்ராயிங் பண்ண பிடிக்குதா, பெயிண்டிங் பண்ண பிடிக்குதா, சிலம்பம் பிடிக்குதா, அவனுக்கு கராத்தே கற்றுக்கிறானா, இல்லை மியூசிக் கற்றுக்கிறானா, என்ன கற்றுக்கிறான், டான்ஸ் கற்றுக்கிறானா, இது இந்த விஷயத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த குழந்தைக்கு ஆர்வம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ட்ரெயின் அப் பண்ணி கொண்டுட்டு வாங்க. ம் ஏன் இப்போ வந்து எல்லாருமே வந்து படித்து டாக்டராவோ இன்ஜினியராவோ அப்படியே தான் போகணும்னு கட்டாயம் கிடையாது இல்லைங்க. ம் ஏன் ஒரு யோகா டீச்சர் இருக்காங்க. இப்போ எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் வந்து யோகா வந்து ஒரு சப்ஜெக்ட் மாதிரியே கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லா ஸ்கூல்லேயும் வந்து யோகா அவர்ன்றது கண்டிப்பாக இருக்குது. அது மாதிரி ஒரு யோகா டீச்சருக்கு பிள்ளைங்களை படிக்க வைங்க, இல்லையா ஒரு பிடி டீச்சருக்கு படிக்க வைங்க, இல்லையா ஒரு கராத்தே மாஸ்டர் கற்றுக் கொடுங்க, இல்லை மியூசிக் மாஸ்டர் கற்றுக் கொடுங்க, இல்லை டான்ஸ் மாஸ்டர் கற்றுக் கொடுங்க. எவ்வளவோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் அந்த குழந்தைகளுக்கு, படிப்பு ஏறாத குழந்தைகளுக்காக நான் இதை மெனக்கெட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதில் கொண்டு போய் அந்த குழந்தைங்களை விடுங்க, அதில் சைன் ஆகுங்க. ஏன் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய நடன ஆசிரியராக வரலாம், மிகப்பெரிய கராத்தே மாஸ்டராக வரலாம், மிகப்பெரிய மியூசிஷியனாக வரலாம், மிகப்பெரிய சிங்கராக வரலாம், மிகப்பெரிய டான்ஸராக வரலாம். அப்போ இப் இப்போ வந்து முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ மக்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் ஆர்வப்படுறாங்க. எல்லா விஷயங்களும் தெரியணும்னு இருந்து எல்லா விஷயங்களும் கற்றுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம குழந்தை படிக்கலை படிக்கலை படிக்கலைன்னா தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. பேசிக்காக என்ன படிக்கணுமோ அதை படிக்க வைங்க. அதுக்கப்புறமா படிப்பு காலேஜ் அப்படின்றப்ப படிப்பு சுத்தமாக ஏறலையா, நான் சொல்கிற மாதிரி இந்த குழந்தைங்கள இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் கொண்டு போய் சேர்த்து விடுங்க. அது சின்னதுலேருந்தே நீங்கள் சேர்த்து விட்டிங்கன்னா இன்னும் நல்லது. சீக்கிரமே அவங்களாம் வந்து ஒரு ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சராக போய் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போல்லாம் ஐடி ஃபீல்டுலேயே கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க எப்போ பார்த்தாலும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் டெய்லி ஒன் ஹவர்லாம் யோகாவே கிளாஸஸாகவே கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சு இப்போ. ஸோ நீங்கள் அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்கள ஏதோ ஒரு ஃபீல்டில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், யோகா மட்டும் நான் சொல்ல கிடையாது, எல்லா ஃபீல்டும் இருக்குது, நிறைய ஃபீல்டு இருக்குது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் குழந்தைங்கள கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அதில் நல்லா ட்ரெயின் அப் பண்ணுங்கள், அதில் மோட்டிவேட் பண்ணுங்கள். அதனால் குழந்தைங்கள எப்போவுமே இந்த குழந்தைகிட்ட இருக்கிற அந்த ஒரு டேலண்ட்டு இன்னொரு குழந்தைகிட்ட இருக்காது. இப்போ அவன் படிப்பில் சிறந்து வேணால் இருக்கலாம், பட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் உங்கள் பிள்ளை சிறந்து விளங்கணும்னா இருக்கலாம். இப்படி இவங்கக்கிட்ட இருக்க திறமை அவங்கக்கிட்ட இருக்காது, அவங்கக்கிட்ட இருக்க திறமை இவங்கக்கிட்ட இருக்காது. ஸோ குழந்தைங்களுக்குள்ளேயே அந்த வேரியேஷன்லாம் இருக்குது. ஸோ என்றைக்குமே எந்த குழந்தையும் யாரையும் யாரோட கம்பேர் பண்ணி பேசாதீங்க. அது அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணும். நம்ம அப்பா அம்மாவே நம்மளே வந்து குழந்தைங்கள மோட்டிவேட் பண்ணாமல், என்கரேஜ் பண்ணாமல், டிஸ்கரேஜ் பண்ணோன்னா குழந்தைங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிடும். அப்போ நம்ம இந்த மாதிரி நாலு பேர் முன்னாடி நம்ம குழந்தைய நம்மளே இப்போ ஏற்ற வீட்டுக்காரவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க குழந்தைய வந்து நம்ம குழந்த முன்னாடி ரெண்டு பேர் ஃபேமிலி இருக்கிற சமயத்தில் நம்ம குறைச்சி பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்கரேஜ் பண்ணி பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைங்கள்லாம் மனசு விட்டுருங்க. நம்ம அப்பா அம்மாவே நம்மளை விட்டு கொடுத்து பேசுகிறாங்களே, நம்ம மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போயிடும். ஸோ குழந்தைங்கள வந்து எப்போவுமே அடுத்த குழந்தையோட கம்பேர் பண்ணி பேசாதீங்க. உங்கள் குழந்தைக்குள்ளே ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒரு ஒரு திறமை இருக்குங்க. அந்த திறமை என்னன்றதை முத கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அதில் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு வழியை பாருங்கள். உங்களுக்கு வந்து டாக்டர் ஆக்கணும் பிள்ளைய நினச்சிக்கிட்டு அந்த ஃபோர்ஸாக பிள்ளைகளை திணிக்காதீங்க. நீ தான் இப்போ டாக்டருக்கு தான் வந்தாகணும், நீ டாக்டருக்கு தான் படித்தாகணும், அதே மாதிரி நீ வந்து இன்ஜினியரிங் தான் ஃபீல்டுக்கு தான் வந்தாகணும். உங்களுடைய ஆசை வெறுப்புகளை பிள்ளைங்க மேலே திணிக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டு, பிள்ளைங்களுக்கு எது பிடிக்கும், அதை அதை வந்து அந்த பிள்ளைங்களை கற்றுக்க வைங்க. ஃபோர்ஸ் பண்ணுறதுனால ஒரு விஷயத்த பண்ண முடியாது, கடைசியில் அது ஃபெயிலியரில் தான் போய் முடியும். அது அது அதுங்களுக்கான ஸ்பேஸ் கொடுங்க, குழந்தைங்களுக்கான ஸ்பேஸ் கொடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கற்றுக்கட்டும். படிப்பு பேசிக்காக என்ன படிக்கணுமோ அது கட்டணிட்டாக நீங்கள் சொல்லி படிக்க வச்சுருங்க. பட் அதுக்கப்புறம் வந்த படிப்பெல்லாம் வந்து அந்த பிள்ளைங்க போக்கில் விடுங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் கற்றுக்கிட்டோம், கற்றுட்டு அதில் சைன் பண்ணட்டும். என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்த சைன் பண்ணி ஆகணும். அப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் வரது ஒன்றும் தப்பு கிடையாதே. ஸோ குழந்தைங்கள எப்போவுமே நம்ம குழந்தைங்க எப்போவுமே நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சி பழகுங்க. அடுத்த பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பேசாதீங்க. குழந்தைங்கள வந்து எப்போவுமே டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க.
டிஸ்கரேஜ் பண்ணி பேசாதீங்க. என்கரேஜ் பண்ணலனாலும் டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. சரிங்களா? நம்ம பிள்ளைங்கங்க, நம்மளே விட்டு கொடுத்து பேசினா அடுத்தவங்க எவ்வளோ கேவலமாக நம்ம பிள்ளைகளை பேசுவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு படிப்பு ஏறலையா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் கற்றுக் கொடுங்க, அதில் சைன் பண்ண வைங்க. கம்பேரிசன் எந்த காலத்துலையும் எந்த குழந்தையும் எந்த குழந்தையோட கம்பேர் பண்ணி பேசாதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.